America Federal Bank அவங்களுடைய வட்டி விகிதத்தை குறைச்சிருக்காங்க. திடீர்னு இந்த வட்டி விகித குறைப்புக்கு என்ன காரணம், இதன் பின்னணியில என்ன இருக்கு, இதன் மூலியமா America வுக்கு என்ன நன்மை இருக்கு, மேலும் India விற்கு இதனால பாதகமான சூழ்நிலை இருக்கா சாதகமான சூழ்நிலை இருக்கா அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். America ஃபெடரல் பேங்குடைய தலைவர் ஜெரோம் பவேல் இந்த வட்டி விகிதத்தை குறைச்சிருக்காங்க. இதுவே India வில் ஆர்பிஐ வட்டி விகிதத்தை குறைக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து Repo Rate அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே Federal Bank வந்து குறைக்கிறதுக்கு ஃபெடரல் ஃபண்ட்ஸ் ரேட் அப்படின்றதும் இங்கே சொல்கிறாங்க. ஸோ இந்த ரேட்டை தான் கிட்டத்தட்ட 25 அடிப்படை புள்ளிகள் வரலும் குறைச்சிருக்காங்க. அதாவது 4.25% இருந்ததை 4% வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த திடீர் குறைப்புக்கு என்ன காரணம், இதன் பின்னணியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு ஒரு சில காரணங்களையுமே இந்த ஃபெடரல் பேங்குடைய தலைவர் சொல்றாரு. அதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது America வில் வேலையின்மை வந்து இருக்கிறது, வேலை வாய்ப்புகள் வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, முன்பு மாதிரி இருந்த வேலை வாய்ப்புகள் இப்போ இல்லை அப்படின்றத ஒரு காரணமாக வச்சு இந்த ரேட்டை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. மேலும் பொருளாதார வளர்ச்சிக்காகவும் இந்த ரேட்டை கட் பண்ணியிருக்காங்க. முழு உற்பத்தி வளர்ச்சியில பார்க்கும்போது இந்த ரேட்டை கட் பண்றது மூலியமா அடுத்தடுத்து இன்னும் வளர்ச்சி இருக்கும் அப்படின்றதும் சொல்றாங்க. அதாவது கிட்டத்தட்ட 2025, அதாவது இந்த ஆண்டுல 1.6% இருக்கிறது, 2026 1.8% மாறும், 2027 1.9% இன்க்ரீஸ் ஆகும், உற்பத்தியோடைய அளவு அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதனால பொருளாதாரம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றதையுமே வந்து இந்த ஜெரோம் பவெல் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தெரிவிச்சிருக்காரு. மேலும் பணவீக்கத்தை குறைக்கிறதுக்காக, அதாவது பிசிஇ பணவீக்கத்தை குறைக்கிறதுக்காகவும் இந்த ரேட்டை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. மொத்த பிசிஇ உடைய பணவீக்கத்தை மத்திய வங்கி சராசரி கணக்கெடுத்திருக்காங்க. அதுல வந்து 2025 3% இருக்கு. இதுவே 2026 2.6% வந்து குறையும். மேலும் 2027 கிட்டத்தட்ட 2.11% வந்துட்டு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த பணவீக்கம் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஓவராலாக அடுத்தடுத்த வருடங்களில் பணவீக்கம் குறையிறதுக்காகவும் இந்த ரேட்டை வந்து கட் பண்ணியிருக்கிறதாகவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. இந்த ரேட்டை கட் பண்றது மூலியமா பங்குச்சந்தைகளில் மாற்றம் ஏற்படும், அதற்கான ஒரு விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்து தான் நடக்க போகுது. மேலும் மக்களுக்கு அதிக பெனிஃபிட்ஸ் ஆகவும் இருக்கும். அதாவது இப்போ இந்த ரேட்டை கட் பண்றது மூலியமா மக்கள் வந்து லோன் எல்லாம் நிறைய வாங்கியிருப்பாங்க, வீட்டு லோனாக இருக்கட்டும், கார் லோனாக இருக்கட்டும், நிறைய லோன் வாங்கியிருப்பாங்க. ஸோ அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும், அவங்க கட்டக்கூடிய அமௌண்ட்டும் குறையும். இது மக்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 2024 வந்து இந்த ரேட்டை வந்து கம்மி பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போதான் இந்த ரேட்டை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்த ஆண்டுகளில் இன்னும் இந்த ரேட்டை வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியும் ஜெரோம் பவல் தெரிவிச்சிருக்காரு. 2 முறையாவது இந்த ரேட்டு கம்மியாகும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. சரி, ஓகே, இந்த ரேட்டு கட் பண்ணதுனால இந்தியாவிற்கு பாதகமான சூழ்நிலையா சாதகமான சூழ்நிலையா அப்படின்னு பார்க்கும்போது இது இந்தியாவிற்கு முழுக்க முழுக்க சாதகமான சூழ்நிலை தான் இருக்கு. இப்போ இந்த Rate Cut பண்ணுறது மூலியமா America வில் இந்தந்த விஷயங்கள் நடக்குது. ஸோ America வில் இருக்கக்கூடியவங்க இந்த Rate Cut பண்ணாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மற்ற வெளிநாடுகளில் தேடி போவாங்க. ஏன் அப்படின்னா அந்த Rate Cut பண்ணிட்டாங்க, அப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்றத வந்து கம்மியாகும். ஸோ அது மூலியமாக அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸும் கம்மியாக வரும். ஸோ அப்படி கம்மியாக வரும்போது அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியும் எந்த யூஸும் இல்லாமல் போகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வெளிநாடுகளில் தேடி போகலாம் அப்படின்னு தான் வருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது India, சீனா போன்ற நாடுகளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு வருவாங்க. ஸோ அப்போது India பக்கம் வரும்போது இந்தியாவில் பங்குச்சந்தைகளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, நிறைய பத்திரங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அப்போது இந்தியாவிற்கு வெளிநாடுகளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்திய பொருளாதாரம் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றதும் இங்கே பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு பெனிஃபிட்டும் இருக்குது. இன்னொரு பக்கம் டாலருடைய மதிப்பும் குறையும், ரூபாயுடைய மதிப்பும் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ America வில் வந்து நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை, அவங்க வெளிநாடுகளில் தேடி போகிறாங்க அப்படின்னும் போது அங்கே டாலருடைய மதிப்பு வந்து வீக் ஆகும். இந்த ஒரு காரணத்தினால மட்டுமே வீக் ஆகுமா அப்படின்னு கேட்டால் அதுதான் கிடையாது. பல்வேறு காரணங்களுக்காக தான் இந்த ஒரு ரூபாயாக இருக்கட்டும் இல்லை டாலராக இருக்கட்டும் அதோடைய மதிப்புகள்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி காரணங்கள்னால இந்திய ரூபாயுடைய மதிப்பு வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அப்போ இதுவும் இந்தியாவிற்கு ஒரு சாதகமான சூழ்நிலையாக தான் இருக்குது. அடுத்ததா தங்கம் விலையில மாற்றம் ஏற்படும். ஏற்கனவே தங்கம் விலை தாறுமாறாக உயர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு காரணத்தினால தங்கம் விலை அதிகரிக்கும். இப்போ டாலருடைய மதிப்புலாம் எப்போ கம்மியாகுதோ அப்பெல்லாம் தங்கத்தினுடைய முதலீடு அப்படின்றது வந்து அதிகரிக்கும். அப்போ தங்கத்தில் முதலீடு அதிகரிக்கும் போது தங்கம் விலை ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதனால ஏற்கனவே தங்கம் விலை இந்தியாவில் ஒரு பவுன் 80,000 கடந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் தங்கத்துடைய விலையை இன்னும் அதிகரிக்கும். இது வந்து இன்னும் நமக்கு ஒரு பாதகமான சூழ்நிலையும் ஏற்படுத்துது. ஸோ இந்த மாதிரி தான் ஃபெடரல் பேங்க்ல வந்து Rate Cut பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி America வில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். இந்தியாவிற்கு இதில் நிறைய சாதகமான சூழ்நிலை இருக்குது அப்படின்றதும் இங்கே பார்க்க முடியுது. அடுத்ததாக வந்து இங்கே ஆர்பிஐ ரேட்டை வந்து கட் பண்ணுறதுக்கும் வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஒரு சில கருத்துக்களும் இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து ஆர்பிஐ என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.